சரி பத்திரகாளி அக்கா, நானும் போயிட்டு வரேன்.
வீட்டுக்கு வா, காப்பி வைக்கிறேன், குடிச்சிட்டு போவ.
எங்க நம்ம அடுத்த வீடு போற மாதிரி இருக்கு. இந்தா வீட்டுக்கு போனோனே இந்தா என் புருஷங்காரன் ஆக்கி வச்சதெல்லாம் வலிச்சு நக்கிவிட்டு பாத்திரத்தெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சிருப்பான். இதுலயும் வேற காசு எது எங்க இருக்கும் இல்லைன்னு பீரோவுல இருந்து பாத்திரம் பண்டையிலேருந்து எல்லாத்தையும் அள்ளி அலாசி எடுத்து வீட்டையே காலாகோலம் பண்ணி வச்சிருவான். அதை ஒதுங்க வைக்கிறதுக்கே நமக்கு நேரம் சரியா போயிடுது. இதுல எங்க அடுத்த வீடு போய் கொஞ்ச நேரம் உட்கார்றது?
விடு விடு, ஒரு நாள்ல ஒரு நாள் உன் புருஷனும் மாறுவாரு.
அந்த நம்பிக்கையெல்லாம் எனக்கு வரலக்கா. உங்க வீட்டுக்காராவது பரவாயில்ல, ஒரு தடவை அடிபட்டனால எப்படியோ உங்க பேச்ச கேட்டிருக்காரு. என் புருஷனா எத்தனை தடவை மிதி வாங்கினாலும் என் பேச்செல்லாம் கேட்க மாட்டாரு. என் பையனை எடுத்துக்கங்க, அவரை விட சின்ன பையன், எங்க மூலியமா பிறந்த பையன், அவனுக்கு இருக்கிற அறிவு கூட இந்த ஆளுக்கு இல்லை.
நீ தான் பேசணும். நீ கேட்கும் போதெல்லாம் காசை கொடுத்தா அப்புறம் என்ன பண்றது?
நடிக்கிறான்க்கா, நடிக்கிறான். அப்படியே வாழைப்பழம் போல பேசுவான். அவன் பேசுற பேச்ச நம்மளே மதி மயங்கிடுவானா பாத்துக்கங்களே. இனிமே உன் மேல சத்தியமா குடிக்க மாட்டேனுவான். அப்பதான் நீ குடிச்சு மூக்க முட்டை தின்னுபிட்டு வருவான். சரி வீட்டுக்கு வந்து சாப்பிடவாது செய்யணும்ல, அதையும் சாப்பிட மாட்டான். ஆக்கி ஆக்கி கொட்டி கொட்டி ஒரு வழி ஆயிடுறேன். பையன் திட்டுறான், அந்த ஆள் வந்தா சோறு போடாத, எதுக்கு இப்படி ஆக்கி ஆக்கி கொட்டிக்கிட்டு இருக்க அப்படின்றான். அது என்ன பதில் சொல்றதுனே எனக்கு தெரியல. இவங்க கூட மல்லு கட்டுறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிடுது போங்க.
சரி சரி, என்ன பண்றது? ஒன்று அப்படி இருந்தா ஒன்று இப்படித்தானே இருக்கு.
உங்களுக்கு பரவாயில்லக்கா, உங்க பிள்ளையும் நல்லபடியாக வேலைக்கு போகுது. இருந்தா உங்க வீட்டுக்காரரும் உங்க பேச்சு கேட்குறாரு, உங்க பையனும் இன்னும் கொஞ்சம் நல்ல வேலைக்கு போயிடுவான். அப்புறம் என்ன கவலை உங்களுக்கு?
ஆமாம்மா, எப்படியோ பையன் மட்டும் கொஞ்சம் ஸ்டெடி ஆயிட்டானா அதுக்கப்புறம் என்ன, எந்த கவலையும் இல்லை.
ம் சரி சரிக்கா.
சரிம்மா, நானும் போயிட்டு வரேன். என் வீட்டில் எந்த லட்சணத்தில் வச்சிருக்குன்னு தெரியல. எங்கள் வீட்டு கிளவி துணியெல்லாம் துவைச்சு போட்டேன், எடுத்து உள்ளே போட்டாங்களா என்னன்னு தெரியல.
ம் சரி.
அதை வேற கயிற்றுல வேற போட்டு விட்டு போனேன். இந்த காக்கா வேற அதை வேற அசிங்கப்படுத்தி போட்டு போயிருங்க.
வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.
முதல்ல அப்பனும் பையனும் சேர்ந்து செங்கல்ல வீடு கட்டுங்கடா, அதுக்கப்புறம் சேலையில வீடு கட்டுறது இருக்கட்டும். நான் வர்றது இருக்கட்டும், நீ எப்பையிலேருந்து இங்கேயே கிடக்குற? இந்த காலையில நான் போகும்போது இங்கே படுத்த ஆளு இன்ன வரைக்கும் இப்படியே தான் இருக்கியா? சோறு இது சாப்பிட்டியா இல்லையா?
டைமுக்கு உள்ள இறங்கிருமா, நீ அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத, சரியா?
எப்ப பாரு இந்த போனு போனு போனு, இந்த போனையே தொட்டுக்கிட்டு இருக்காதடா. உன்னோட இருக்கிற பயல்களை எப்படி வேலை வெட்டிக்கு போய் என்னென்ன பண்றாங்க?
சப்பா ஆரம்பிச்சிட்டியா? அந்த ஆளு விட்டா நீ ஆரம்பி, நீ விட்டீனா அந்த ஆள் ஆரம்பிக்கட்டும். நெய்ய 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 நெய்யு. உங்க எல்லாத்துக்கும் முக்கியம் காசு. காசுதான் உங்களுக்கெல்லாம் முக்கியம். அப்ப நான் முக்கியம் இல்ல, அப்படிதானே?
ஏண்டா வேலைக்கு போய் பத்தஞ்சு சம்பாரிச்சு ஒன்னதாண்டா பெருமையா பேசுவாங்க.
மத்தவன் பேசுறது எனக்கு தேவையில்லை, நீ என்ன பேசுறன்னு தான் எனக்கு தேவை. அப்ப காசு இருந்தா நீ என்ன மதிப்ப, இல்லைன்னா மிதிப்ப, அப்படிதானம்மா?
அடே வேலை வெட்டிக்கு போடா, அக்கா வேற இருக்கா, காலகாலத்தில் கல்யாணம் பண்ணி கொடுப்போம், வயசாகிக்கிட்டே போகுது. ஏதாவது ஒன்று பண்ணுனா எப்போ பாரு இந்த போனு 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 போனே கதின்னு கிடக்கற.
நான் போனோன்றே போனோன்றே என்ன என்ன போனா வாங்கி கொடுத்த போனு போனுன்ற? ஏதோ ஆறாயிரத்துக்கு நானே ஏதோ செகண்ட் ஹேண்ட்ல வாங்கி வச்சிருக்கேன். அது வேற இந்த பல ஹேங் ஆகிக்கிட்டே இருக்குது. எவ்வளவு தான் சார்ஜ் போட்டாலும் சார்ஜ் நிக்க மாட்டேங்குது. நானே சார்ஜ் போட்டுக்கிட்டே இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்த்தா
அதுக்கே வேலைக்கு போய் சம்பாரிச்சின்னா ஒரு ஃபோன் நல்ல ஃபோனாக வாங்கலாம் தானே.
ஊர் உலகத்துல எல்லாம் எல்லார் வீட்லயும் தான் அப்பா அம்மா இருக்காங்க. அதை பண்ணி இதை பண்ணி நான் சொல்றாங்க, பிள்ளைங்களுக்கு எல்லாம் சேர்த்து வைக்கிறாங்க. ஆனா நம்ம வீட்டுல என்ன அதை பண்ணி இதை பண்ணுன்னு.
குளிச்சியா இல்லையா?
ஐயோ, அடிக்கிற பனியில எங்கம்மா குளிக்கிறது?
ஏண்டா நேற்று குளிச்சது இன்னமும் குளிக்காம தான் இருக்கியா? போய் குளிடா போடா. போனே நோண்டிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு.
அம்மா குளிருதுமா.
குளிரும் குளிரும். காலையிலே குளிக்கிறத விட்டுப்புட்டு இன்ன வரைக்கும் குளிக்காம உட்காந்துக்கிட்டு ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்க ஃபோனை வச்சுக்கிட்டு. ஆ
சிலு சிலுன்னு இருக்கு. தண்ணியில கைய வச்சா விரைச்சிரும் போல இருக்கு.
ஆமாம் ஆமாம், விரைக்கும் விரைக்கும் விரைக்காது. எந்திரி எந்திரிச்சு போய் குளி முதல்ல. ஒரு நல்ல துணிமணியை உடுத்துறியா? நான் ஒன்றும் கிடையாது. எப்போ பார்த்தாலும் இந்த இந்த லுங்கியையும் இந்த பனியனையும் போட்டுக்கிறது. பையன் உன்னைய பார்த்தா படித்த பையன் மாதிரியாடா இருக்குது. உங்கள் அக்கா காலை கழுவி குடிச்சா கூட உனக்கு அறிவு வராது.
அம்மா, சும்மா அந்த புள்ளைய மேல ஏத்தி என்னை கீழ வரைக்கும் பேசாத. அந்த புள்ள என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு உனக்கு தெரியாது. அது பண்றது மட்டும் உனக்கு தெரிஞ்சதுன்னு வையே.
என்னடா என்னடா பண்றா அவ?
அது தெரிஞ்சதுன்னா வை, மத்தபடி எதுவும் பேசாத.
என்னன்னு சொல்லு.
இப்ப நீ குளிக்க சொல்லிட்டல, குளிக்கிறேன். மத்தபடி வேற எதுவும் கேட்காத.
ஏய் டேய், ஐய என்ன பையன் இவன், குளிக்கிறதுக்கே இந்த அழு அழுகுறானே. சரியான பாண்ட பையனா இருக்கிறான் போ. ஒரு மாசமா மிஷினையே தொடாம விட்டுட்டான், தையல் போடவே முடியலையே. கொஞ்ச நேரம் உக்காந்ததுக்கே உடம்பெல்லாம் இடுப்பெல்லாம் வலிக்குதே. ஐயப்பா உடம்பெல்லாம் வலிக்குது. அத்தை வாங்கடி பட்டுக்குட்டி, வந்துட்டீங்களா? ஏய் அம்மா எதுக்குமா வந்த? ஏண்டி அம்மா இத்தனை நாள் கழிச்சு வந்திருக்கேன், எதுக்கு வந்தேன்னு கேக்குற? இல்ல நீ தான் அங்க போனல, அப்படியே அங்கேயே இருந்துக்குவேன்னு சொன்னாங்க, நீ திரும்பி வந்துட்ட தானே. நான் இருக்கக்கூடாதுன்னு தானே எல்லாரும் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
சரி சரி, சின்ன புள்ள எதுக்கு சின்ன பிள்ளைகிட்ட இது? அத்தை இன்னைக்கு எனக்கு ரைம்ஸ் சொல்லி கொடுத்தாங்க தெரியுமா? ஃபிங்கர் ரைம்ஸு. அப்படியா? ஓகேடா தங்க பிள்ளை. இன்னைக்கு நீங்கள் எனக்கு கொடுத்தது எல்லாத்தையுமே நான் சாப்பிட்டேனே, கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம. Very good very good good girl. ஏடி ஏமா என்ன ஏமா நோமா? இங்க அம்மா ஒருத்தி இருக்கேல்ல, இத்தனை நாள் கழிச்சு இங்க வந்திருக்கேன், என்கிட்ட சொல்லாம அங்க சொல்லிக்கிட்டு இருக்க?
யாரு பாசம் கட்டுறாங்களோ அவங்க கிட்ட தானே சொல்லுவாங்க, எல்லாத்துக்கிட்டையுமா சொல்ல முடியும்?
அத்தை எனக்கு பசிக்குது அத்தை. இங்க பாரு அம்மா நான் தாரேன், இங்க வா. ஆமா நீ ஒழுங்காவே சமைக்க மாட்ட. ஒன்று உப்பள்ளி கொட்டிடுவ, இல்லைன்னா மிளகாத்தூள் அள்ளி கொட்டிடுவ. அத்தை சூப்பரா சமைச்சு தராங்க, அத்தை கிட்ட சாப்பிட்டுக்கிறேன். அரைஞ்சேன்னு வச்சுக்க பல்லுகளெல்லாம் விழுந்துரும். இங்க வாடி. இங்க பாரு, எதுனாலும் அம்மா நான் செஞ்சு தருவேன். சும்மா எல்லாத்துக்கிட்டையும் போய் கேட்டுக்கிட்டு.
ஆட்டக்காரி வந்ததும் ஆரம்பிச்சிட்டால இவன் ஆட்டத்துக்கு ஒரு இதே இல்லாம போச்சு போ.
ஏ தங்கமயிலு, அடடே வாமா உமா வா, நல்லா இருக்கியா?
மாமா. ம் நீங்களா இருக்கும்போது நான் எப்படி நல்லா இருக்க முடியும்?
டேய் ரவி, உன் பொண்டாட்டிய வாயை அடக்க சொல்லு.
உமா கம்முன்னு இரு. அக்கா நீ மாமா உள்ள கூட்டிட்டு போக்கா.
ஆ வாங்க.
இங்க பாரு, ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் இந்த வீட்டோட மாப்பிள்ளை. அதுவும் இல்லாம முதல்ல மாதிரி கிடையாது, இப்ப அவரு அரசாங்க உத்தியோகம் பண்றாரு. அப்படியாப்பட்டவர்கிட்ட எப்படி பேசணும்னு பார்த்து பேசணும்னு சொல்லு. தேவையில்லாம பேசிக்கிட்டு இருந்தா அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
கவர்மெண்ட் உத்தியோகம் மாமல, கவர்மெண்ட் உத்தியோகம் அது என்ன வானத்துலேருந்து மேலேருந்து குதிச்சு வந்துச்சா? ம் நீங்கள் போட்ட பிச்சையில் வந்தது தானே. என்னமோ பெரிய இது மாதிரி உங்கள் அம்மா பேசிக்கிட்டு இருக்கு.
கேரு வந்து வராம சண்டை ஆரம்பிக்காத சரியா? உன் வேலை என்ன தைக்கிறது தானே, அதை பாரு.
அம்மா பசிக்குதுமா. வந்தோடனே பசி பசி பசின்னு தான் வரும். அங்கேருந்து வரும்போது நல்லா தின்னு கொட்டிட்டு தானே வார.
இவகிட்ட பேசுறதுக்கு நீ போய் உங்க அத்தை கிட்டே வாங்கி சாப்பிடு போமா போ.
ம் ஆயிரம் இருந்தாலும் இனிமேல் அவகிட்ட போய் நீ அதையும் எதையும் எதையும் கேட்கக்கூடாது. அம்மா நான் இருக்கேன், நான் செய்கிறேன். அப்படியா? அப்போ பீட்சா செஞ்சு கொடு. விஷம் விஷம் விஷம். அவங்க அப்பனை மாதிரி விஷமா வந்து வளர்ந்துருக்கு பாரு.
உள்ளதா பீஸ் ஆசைப்பட்டு கேட்கறால செஞ்சு கொடு.
வாயில நல்லா வந்துடும் போயா.
நீ வாமா நம்ம கடையில போய் சாப்பிடுவோம்.
ஐயோ குளிருது குளிருது குளிருது, என்ன குளிர் குளிருது. ஐயோ இந்த பனிகாலத்துல மனுஷன் வாழ முடியாது போல இருக்கே, உசுருக்கு உத்தரவாதம் இல்ல போலயே. மழை வருது மழை வருது குடை கொண்டு வா. எம்மா வள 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 நடுங்குதே. குளிக்காம போனா அந்த அம்மா சோறு போடாது. சரி ஒரு குளியல போடுவான். ஐயோ மேல ஊத்துறதுக்கே பயமா இருக்கே.
தண்ட சோறு வீட்டுல உட்காந்துக்கிட்டு திங்கிறதுக்கு தான் லாக்கி போல இருக்கே. ஒரு வேலைக்கு தான் துப்பு இல்ல, ஒரு பாம்பு பில்ல பண்றதுக்கு கூடவா துப்பு இல்ல?
வருது வருது ஏ விலகு விலகு வேங்கை வெளியே வருது.
ஏ தடிமாடு, ஏ தடிமாடு, ஏ தடிமாடு.
என்னத்துக்கு வந்தது வராதமா அவனை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு? ஏங்க பேங்குக்கெல்லாம் போனீங்களே, என்ன ஆச்சு? எல்லாம் எழுதியாச்சா?
எழுதியாச்சாவா? எழுதியாச்சு. எங்க அந்த தடிமாடு?
பையனா குளிக்கிறாங்க.
குளிக்கிறானா? குளிச்சு கிழிச்சதெல்லாம் போதும். டேய் தனுசு, நீங்க வாடா.
சப்பா, என்ன குளிர் குளிருது. எம்மா, நாளைக்கெல்லாம் சுடுதண்ணி வச்சிருமா, காலையில குளிச்சு போறேன்.
என்ன அறிவு கிட்ட எரும மாடே, நீ என்ன படிச்சிருக்கியா இல்ல படிக்காம தான் முட்டா பையனாடா நீ?
அப்பா என்னப்பா பேசுற?
ஏன் வந்தது வராம அவனை திட்டுறீங்க?
இவனை மடியில தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா? அங்க வந்துதான் ஒரு வேலை வெட்டி பார்க்க முடியாதுன்னா ஒரு ஃபார்ம் கூட ஃபில்அப் பண்ணி தர தெரியாது.
ம், என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
ஏங்க என்ன ஆச்சு?
என்ன ஆச்சா? இந்த எரும மாட்டு பையன் ஃபில் பண்ணி கொடுத்தால அக்கௌண்ட் ஹோல்டர் நேம் என்னன்னு கேட்டா பேங்க் நம்பர் போட்டு வச்சிருக்கான். டேட்டா போடுடானா போன் நம்பர் எழுதி வச்சிருக்கான். அந்த ஆபீசர் போட வேண்டிய கையெழுத்துல இவன் ஏன் கையெழுத்த போட்டு வச்சிருக்கான். ஐயோ என்னென்ன வேலை பார்த்து விட்டான் தெரியுமா? வந்தவங்க எல்லாம் என்ன பார்த்து சிரி சிரின்னு சிரிக்க அடிச்சுட்டாங்க இந்த எரும மாடுனால.
ஏண்டா உங்க அப்பா என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காரு, என்னடா இதெல்லாம்?
ஏம்மா அதெல்லாம் பொய்யுமா, நான் எழுதுனதாம்மா சரி.
ஐயா வந்தேன்னு வை, இருக்கிற கோத்திரம் அப்படியே உருட்டு கட்டை எடுத்து மண்டையை பொழந்து போடுவேன் பாத்துக்க.
என்ன கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சதுக்கு இதுதான் கதியாடா?
நான் என்ன பண்ணுவேன், வேலை எதுவும் கிடைக்கல, வீட்லயே தான் கிடந்தேன், அதனால மறந்துருச்சு.
ஒரு ஃபார்ம் ஃபில் பண்றதுக்கு படிக்கிறது மறக்குதா? என்னடா இது நியாயமா இருக்கு? இங்க பாரு பத்திரகாளி, இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். இவன் வேலைக்கு போனதான் இந்த வீட்டுல இருக்கணும். அன்னைக்கு தான் வேலைக்கு போனதான் வீட்டுல சோறுன்னு சொன்னேன். ரெண்டு நாளைக்கு வேலைக்கு வந்தான், அப்புறம் அவ்வளவுதான். நான் போனுக்கு ரீசார்ஜ் பண்ண காசு கிடைச்சோன்னே அப்படியே வீட்டோட கிடக்குறான். இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இந்த வீட்டுல இருக்கணும்னா வேலைக்கு போகணும். மாசம் குடும்பத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் காசு இவன் கொடுத்தாகணும். அப்படி கொடுக்கலன்னு வை, அடிச்சு அப்படியே வரட்டிடு சொல்லிட்டேன். இவனுக்கு சோறு போடுறத வைக்கிறது எதுவும் இருக்கக்கூடாது. நம்ம எல்லாம் போடணும்னா இவனுக்கு திமிரி ஏறி போச்சு.
ஏன்டா ஏன்டா அப்படி பண்ற? ஊர் உலகத்துல எல்லாம் என் பையன் அப்படி அப்படின்னு உன்னை பெருமையா பேசிட்டு வந்தா என் மானத்தையே வாங்குற.
சும்மா திட்டாதம்மா.
என்ன பார்த்தாலும் இந்த போனு போனு தான். ஒரு ஃபார்மு ஃபில் பண்ண தெரியல. நீ உன்னையெல்லாம் காலேஜ் படிக்க வச்சு எதுக்கு? சி.
நான் என்ன பண்ணுவேன், அக்கௌண்ட் ஹோல்டர் நேம்னா அது அதுன்னு சொல்லியிருந்தா தானே தெரியும். எதையும் சொல்லவும் இல்லை, நான் என்ன பண்ண முடியும்?
வாங்க உட்காருங்க. நல்லா இருக்கீங்களா? எங்க நல்லா இருக்காது. ஒத்த பையனை பெத்து வச்சிருக்கோம். அவனுக்கு ஒரு நல்லது நடத்தி கொடுக்கணும்னு தான் நாங்கள் ஆசைப்பட்டதே. அவன் வாழ்க்கையே இப்படி இருக்கும்போது நாங்கள் எங்க நல்லா இருக்கிறது? மன்னிச்சிருங்க. மன்னிப்புக்கு இதில் என்னங்க வேலை? அவங்கவுங்களுக்கு ஒவ்வொன்று பிடிச்சிருக்குன்ட்டு இருக்காங்க. நம்ம என்ன சொல்றது? பையன் எல்லாம் உங்ககிட்ட சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆ சொன்னா சொன்னா எல்லாத்தையும் சொன்னான். உங்கள் பொண்ணு ஓடி போனதும் சரி, இப்போ உங்கள் பொண்ணு வீட்டுக்கு வந்ததும் சரி, எல்லாத்தையும் சொன்னான்.
உங்களை சம்மந்தின்னு கூப்பிடுறதா என்னன்னு தெரியல. மாப்பிள்ளைக்கு நம்ம பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம பொண்ணும் இப்பதான் நம்ம சொல்ற பேச்சை கேட்டு இருக்கா. எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியல பாத்தீங்களா, சின்ன பிள்ளை வேற. அதனால ஏதோ வயசு கோளாறுல ஆர்வ கோளாறுல அந்த பையன் மனசை மாத்திட்டாங்க. அதான் உண்மை. அவன் அதை இதுன்னு சொல்லி மனசை மாத்தி பிள்ளைய அப்படி பண்ணிட்டான். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. இப்போ நம்ம பேச்சை கேட்டு நான் இருக்கேன்னு வந்திருக்கா. அப்புறம் பையனும் சொன்னான், மாப்பிள்ளைக்கு நம்ம பாப்பாவை ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, அவர் கட்டி வச்சா நம்ம பாப்பா நல்லா இருப்பான்னு. ஏன்னா முன்ன பின்ன தெரியாதவங்களை கட்டி வைக்கிறத விட எல்லா விஷயமும் தெரிஞ்சவங்க. ஆஹ் அதான் உங்க வீட்டுல கேட்டுட்டு போலான்னு வந்தோம்.
பா ஏதோ சொல்றாங்க, நீ என்ன சொல்ற? உங்க விருப்பம்ப்பா. கல்யாணம் பண்ணி நாளைக்குன்னா நானாடா வாழ போறேன், நீ தான்டா வாழ போற. நீ என்ன சொல்றன்னு சொல்லு. ஏன்னா அந்த புள்ள ஓடி போயிட்டா, ஓடி போன புள்ள எப்படி வந்திருக்கான்னு வேற தெரியாது இல்ல. அதனால எதா இருந்தாலும் தெளிவா பேசிக்க. நாளை பின்ன வந்து அப்பா நீங்க சொன்னீங்க அதனாலதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், மறுபடியும் அவ ஓடி போயிட்டா, மறுபடியும் என் வாழ்க்கை குட்டிச்சவரா போச்சு, அந்த பேச்சு என்கிட்ட வந்துடக்கூடாது.
என்ன இவர் இப்படி பேசுறாரு? இவங்க பேச்சை கேட்டு இங்க மாப்பிள்ளை கேட்க வந்தா இவங்க பேசுற தோரணையே வேற மாதிரி இருக்கே. முதல்ல இவங்க பேசும்போது எம்பிட்டு அன்பா பேசுனாங்க. இப்போ மூச்சுக்கு முன்னூறு தடவை ஓடி போன பொண்ணு ஓடி போன பொண்ணுன்னு பேசுறாங்க. என்னம்மா இவங்க மூச்சுக்கு முந்நூறு தடவை ஓடி போன பிள்ளை ஓடி போன பிள்ளைன்றாங்க. நம்ம முன்னாடியே இப்படி பேசுறாங்க. நம்ம இந்த வீட்டுக்கு நம்ம பிள்ளைய கட்டி கொடுக்கறது சரியா வருமா? நாளை பின்ன புள்ள கண்ணை கசக்கிட்டு வந்து நின்னுட்டா என்ன பண்றது?
வாயை வச்சுட்டு கம்முன்னு இருங்க. முதல்ல எல்லா பக்கமும் பத்திரிக்கை அடித்து எல்லா பக்கமும் கொடுக்க ஆரம்பிச்சோன்னே நம்ம பிள்ளை இந்த மாதிரி பண்ணிட்டா, அதனால அவங்களுக்கு வருத்தம் இருக்கும்ல. நீங்களா இருக்கட்டும் நானா இருக்கட்டும் யாராக இருந்தாலும் அந்த வருத்தம் இருக்கும்ல. அந்த வருத்தத்தில் ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பேசுகிறாங்க. ஆனாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் அதெல்லாம் சரியாக போயிடும். நீங்கள் கம்முன்னு இருங்க.
இல்லடி, அவசரப்பட்டு கட்டி கொடுத்து பின்னாடி கஷ்டப்படக்கூடாது.
ம் இவ்வளோ பெரிய வீட்டில் கஷ்டப்படுறதுக்குன்னு இங்கே என்ன இருக்குது? அதெல்லாம் பணம் காசுன்னு எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நல்லா இருப்பா, கம்முன்னு இருங்க.
அப்பா
சொல்லுடா. எப்படியா இருந்தாலும் நம்ம முதல்ல சொன்னபடி கல்யாணம் பண்ணியிருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப சொந்த பந்தத்துக்கு நம்ம போய் சொல்லவும் செய்யணும். ஏன்னா முதல்ல பத்திரிக்கை அடிச்சு எல்லா சொந்த பந்தத்துக்கும் கொடுக்க ஆரம்பிச்சு எல்லாருக்கும் போன் பண்ணி இந்த மாதிரி பொண்ணு கல்யாணம் இல்லைங்கப்ப அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ மறுபடியும் அதே பொண்ணைத்தான் நீ கட்டுற அப்படின்னு சொல்லும்போது நம்ம சொந்த பந்தத்தில் உள்ளவங்க என்ன பேசுவாங்க சொல்லு பார்ப்போம். அது ஓடி போன பொண்ணு வேற இல்லையா?
சம்மந்தி சம்மந்தி ஒரு நிமிஷங்க.
சொல்லுங்க.
ஏங்க, என் பொண்ணுக்காக நாங்கள் நகை நட்டு பணம் காசுன்னு எல்லாம் சேர்த்து வச்சுருக்கோம். அந்த படுபாவி பையன் நல்லவேன்னு நம்பி வீட்டுக்குள்ளே சோத்தை போட்டு வளர்த்ததுக்கு சின்ன சோத்துக்கு கூட விசுவாசம் இல்லாமல் குடியே கெடுத்துட்டு போயிட்டான். அவனால தான் இன்றைக்கி நாங்கள் இந்த அளவுக்கு வந்து நின்றுருக்கோம். என் பிள்ளையுமே நல்ல பிள்ளைங்க. அவன் மனசை மாற்றி போட்டாங்க அந்த படுபாவி பையன். அதனால தான் அவள் அப்படி போயிட்டா. மற்றபடி நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.
அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க?
ஏய், உன் தங்கச்சியை கட்டி கொடுக்கணும், கம்முன்னு இரு.
நீங்கள் சொல்கிறதும் சரிதாங்க. நீங்கள் நகை நட்டு போடுறீங்க வரீங்க அதெல்லாம் சரிதான். ஆனால் நாளை பின்ன உங்கள் பொண்ணு மறுபடியும் ஓட மாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்குது?
ஏங்க நான் கேரண்டி கொடுக்குறேங்க.
நீங்கள் கேரண்டி கொடுத்து என்ன பண்ணுறது? முதல்லயே எல்லாத்துக்கும் பத்திரிக்கையை வச்சு அப்படி ஆகிப்போச்சு. மறுபடியும் ஓடிக்கிடி போனால் அப்புறம் அது எங்களுக்கு அசிங்கம் இல்லைங்களா? முதல்ல நாங்கள் சம்மதம் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் பொண்ணுக்கிட்ட கேளுங்க, மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு. கல்யாண பேச்சு ஆரம்பிக்கும் போதே பொண்ணு வீடு வந்து பார்க்கும்போதும் சரி, நிச்சயம் பண்ணும்போது எல்லாம் உங்கள் பொண்ணு சரி சரின்னு ஆட்டி போட்டு தலையை காட்டிட்டு கடைசியில் தாலி கட்டுற நேரத்தில் எனக்கு இவன் வேணாம் நான் மறுபடியும் ஓட தான் செய்வேன்னு ஓடிடுச்சுன்னா அது பின்ன எங்களுக்கு அசிங்கங்க. ஒவ்வொரு தடவையும் என்னால் போய் அசிங்கப்பட முடியாதுங்க எங்கள் சொந்த பந்தம் முன்னாடி. எங்களுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது, அதுபடி தான் நாங்கள் வாழ முடியும். ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு நூல் நுழையணும்னா ஊசி இடம் கொடுத்தா தானே முடியும். உங்கள் பிள்ளை இடம் கொடுக்காமையே அந்த பையன் கூட்டிக்கிட்டு போவான்? சொல்லுங்க பாப்போம்.
தப்புதாங்க, தப்பு தான். படிச்சும் முட்டாளா போயிட்டா. நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள். அதை நாங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நாங்கள் செய்கிறோங்க. தயவு செஞ்சு எங்கள் பிள்ளைய ஏற்றுக்கோங்கங்க. உங்களை தான் நம்பி வந்திருக்கோம் மலை போல.
சரி சரி, அழாதீங்க அழாதீங்க. இப்போ எதுக்கு அழுவுறீங்க? சரி விடுங்க விடுங்க. பொண்ணை பெற்றுட்டீங்க, நாங்களும் பையனை பெற்றவங்க தான், எங்களுக்கும் வருத்தம் இருக்குங்களே. என் பையன் உங்கள் பொண்ணுக்கு அப்புறம் வேற எந்த பொண்ணையும் கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் உங்கள் பொண்ணுக்கு அப்புறம் ஒரு பத்து போ போட்டாவது கொண்டு வந்து காட்டியிருப்பேன். ஏண்டி பத்து போட்டா வந்து காட்டினேன் தானே?
ஆ ஆமாங்க,
எல்லாமே அந்தஸ்துல உங்களை விட உயர்ந்தவங்கங்க. என் பையன் அந்த பொண்ணை எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அந்த பொண்ணை தவிர மற்ற எந்த பொண்ணையும் என்னால் மனசால எதிர்பார்க்க முடியாது. யாரும் எனக்கு வேண்டாம், எனக்கு கல்யாணமே வேண்டான்ட்டான். அதனால தான் சரின்ட்டு நாங்களும் விட்டுட்டோம். சரி கொஞ்ச நாள் இதை ஆற போடுவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம பார்த்து போகணும். நீங்கள் இப்போ மறுபடியும் வந்து அதே பொண்ணை கொடுக்குறேன்னு சொல்கிறீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா என் பையனோட சந்தோஷம் இங்கே இருக்குன்னு. ஆனால் உங்கள் பொண்ணு மறுபடியும் ஓடி போக மாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்குது? ஏன்னா பாடுற வாயும் ஓடுற காலும் ஒரு இடத்துல இருக்காது.
புரியுதுங்கண்ணே. என் பிள்ளை இந்த தடவை பட்டு திருந்தி வந்திருக்கா. அந்த பையனால சோத்துக்கே வழி இல்லாம அம்பிட்டு கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்துட்டா. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்வு கொடுக்கணும்னு உங்களை தான் நம்பி வந்திருக்கேன் மலை போல. நீங்க தான் பார்த்து பண்ணி கொடுக்கணும்.
சரி சரி, அழாதீங்க அழாதீங்க. சரி விடுங்க, எல்லாம் நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணி வைப்போம். ஆனால் உங்கள் பொண்ணுக்கிட்ட சொல்லிருங்க, மறுபடியும் வம்பு திம்புன்னு பண்ணக்கூடாதுன்னு.
அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, அதெல்லாம் பண்ண மாட்டா. நாங்க சொல்லி வச்சிருக்கோங்க.
அது மட்டும் இல்லை, முதல்ல மதியில கல்யாணத்தை பெருசாக பண்ணணும், கிராண்டாக பண்ணணும்னா என்னால் அசிங்கப்பட முடியாது என் சொந்த பந்தத்துக்கு முன்னாடி. காதுங்காது வச்ச மாதிரி ஒரு கோயில் குளத்துல போய் கல்யாணத்தை முடிப்போம், சரிங்களா?
ஆ சரிங்க சம்மந்தி.
அப்புறம் நீங்கள் என்னென்ன செய்யணும்னு சீர் செய்கிறீங்களோ அதை நீங்கள் உங்கள் மாப்பிள்ளைக்கு செஞ்சிருங்க, சரிங்களா? முதல்ல எவ்வளோ பவுன் போடுறேன் நீங்கள்? நூறா?
ஆ, ஆமாங்க.
நூற்றம்பது பவுனாக போட்டுருங்க.
ஆ சரிங்க
மற்றது வேற எதுவும் இல்லை, அவ்வளோதாங்க.
சரிங்க சம்மந்தி, சொன்னபடி எல்லாமே பண்ணிடுவோங்க.
இப்போ என்ன மாதம்? மார்கழியா?
மார்கழி முடியட்டும், தை மாசத்துல கல்யாணத்தை வச்சுப்போம். என்ன சொல்றீங்க?
ம், சரிங்க, ரொம்ப சந்தோஷம். இவ்வளவு பெருந்தன்மையா நீங்க இருப்பீங்கன்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல.
ஏங்க நீங்க இதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். இம்புட்டு நான் கேவலப்பட்டும் அசிங்கப்பட்டு உங்க பொண்ணே என் வீட்டுக்கு நான் மருமகளை கூட்டிட்டு வரேன்னா நீங்க அதை நினைச்சு பெருமைப்படணும்.
ஆமாங்க ஆமாங்க.
அப்புறம் பையனுக்கு ஒரு பிஎம்டபிள்யூ கார் ஒன்று எடுத்துருங்க.
ம், சரிங்க.
அப்புறம் வேற எதுவும் இருக்கான்னு நான் யோசிச்சு சொல்றேன், சரிங்களா?
சரிங்க. என் மாப்பிள்ளைக்கு நாங்கள் செய்யாமல் வேற யாரும் செய்வோம்? எல்லாம் நாங்கள் செய்கிறோம்.
சரி, அப்ப நாங்க வரோங்க.
வந்துட்டீங்க, கையை நனைச்சிட்டு போங்க. நல்ல செய்தியோடு கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக அடுத்த தடவை வரும்போது கையை நனைக்கிறோம்.
அந்த அண்ணன் இருந்திருந்தா கூட வீட்டிலேயே கூட்டிகிட்டு போய் விட்டுருப்பாரு. அவரும் வேற இன்னைக்கு நேரமாக வீட்டுக்கு போயிட்டாரு. ம் வர்கீஸ் இருந்தால் கூட அவன் யாருக்கிட்டையாவது லிஃப்ட் கேட்டாவது நம்மளை கூட்டிகிட்டு போவான். அவன்கிட்டயும் வேற சண்டையை போட்டு கழுத்தை பிடிச்சி விட்டேன். அதனால அவன் வேற முறைச்சிட்டு ஓடிட்டான். ம் இப்போ என்ன பண்ணுறது?
ம், பஸ் போயிடுச்சே என்னன்னு தெரியலையே. அண்ணே அண்ணே.
ஆ சொல்லுங்க.
டுவெல் பி பஸ் போயிடுச்சா?
இல்லைங்க, நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன்.
ஓ அப்படிங்களா, Okay okay.
Hi friends and family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமாக இருப்பீங்க நம்புகிறோம். உலகெங்கும் இருக்கும் எங்கள் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. நம்ம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம வீடியோ எல்லாருக்கும் போய் ரீச் ஆகணும்னா மறக்காமல் ஹைப் பட்டனை தட்டி விடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸு கமெண்ட்ஸு தான் நம்ம நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நாளை மற்றொரு வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பத்ரகாளி. Happy Christmas!